இந்த சூறாவின் துவக்கத்திலே அல்ல சத்தியம் செய்கிறான் கலமி மகா பேனாவின் மீது சத்தியமாய் அந்த பேனாவில் அவர்கள் எதையெல்லாம் எழுதுவார்களோ அதன் மீது சத்தியமாய் என்று பேனாவின் மீதும் எழுத்தின் மீது இரண்டின் மீதும் அல்லாஹ் சத்தியம் செய்கிறான் பிரம்மாண்டமான பொருட்களின் மீது மட்டும் தான் அல்லாத சத்தியம் செய்வான் வானத்தின் மீது சத்தியம் பூமியின் மீது சத்தியம் இரவின் மீது சத்தியம் பகலின் மீது சத்தியம் நப்சின் மீது சத்தியம் அதிகாலையின் மீது சத்தியம் உள்பகல் மீது சத்தியம் இப்படியெல்லாம் காலங்களில் பிரம்மாண்டமானவற்றை படைப்புகளில் பிரம்மாண்டமானவற்றை இவைகளின் மீதுதான் அல்லாஹ சத்தியம் செய்வான் அதிலே இது சேருகிறது வல் கலம் பேனாவின் மீது சத்தியம் என்றால் இந்த உலகத்தில் எழுதுகோல் என்பது அல்லாஹ்வுடைய படைப்புகளில் ஆக பிரம்மாண்டமான உருவாமைப்பு அல்ல அது ஏற்படுத்தும் தாக்கத்தால் உலகத்தின் மிகப்பெரிய படைப்பு பேனா பேனாக்கள் குறித்து பேனா குறித்து குரானில வந்திருக்கிற செய்திகள் அதீசில வந்திருக்கிற செய்திகள் இதையெல்லாம் இந்த சூறாவை ஒட்டி நாம் இன்றைய சிந்தனையில எடுத்துக்கொள்வோம் குரானில் நான்கைந்து இடங்களில் எழுதுகொள்வார்கள் ஒன்று இங்கே சத்தியம் செய்து வந்தது பேனாவின் மீது சத்தியமாய் இன்னும் வேறு இடங்களிலும் வருக அதற்கு முன்னால் முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது பேனாக்கள் என்று வருகிற போது மூன்று வகை எழுதுகோள்கள் உண்டு ஒண்ணு அல்லாக ஒரு எழுதுகோள் இருக்கிறது ஹதீசிலெல்லாம் எல்லாம் வந்திருக்கிறது அது விதிகளை எழுதும் பேனா என்று வந்திருக்கிறது அரிசு கொருசு லவோகோ கலமோ என்று சொல்லுவார்கள் அல்லாஹுவின் சிம்மாசனம் இருக்கை அரிசு அதே மாதிரி எழுத்து கலம் உலகத்திலே அழிவில்லாத பொருட்கள் செலவு இருக்கு துணியா பூரா அழிஞ்சாலும் வறுமையில எல்லாரும் எந்திரிச்சாலும் இதுக்கு இடையில இந்த பொருள் இருக்கிறது இதெல்லாம் அழியாது அதுல அரிசு ஒண்ணு குருசு ஒண்ணு அந்த பலகைகள் பனகைகள் பலகை களம் விதியை எழுதுகிற பேனா அஜ்முதனம் என்று சொல்லுகிற மனிதனுடைய ஸ்பைனல் கார்டுக்கு கீழே இருக்கிற குத்தெலும்பு அல்லது குறு என்று சொல்லுகிறோம் அதை வைத்துத்தான் நல்ல மனிதனை திரும்ப மீட்பான் இதுக்கெல்லாம் அழிவே கிடையாது எந்த காலத்திலும் அவைகள் அழியாது அப்போ மூன்று வகையான பேனாக்களில் முதல் இது வந்து அல்லாஹுவினுடைய பேனா விதிகளை எழுதுகிற பேனா பிரபான அந்த பேனாவினுடைய சப்தத்தை அந்த சப்தத்தை நான் மேராஜருக்கு போயிருந்த போது கேட்டேன் என்று சொல்லுகிறார்கள் அபிகல் நாயகம் சல்லு அழகிய வசல்லம் அவர்கள் இரண்டாவது பேனா மலக்குமார்களிடத்திலே அவர்களின் கைகளிலே இருக்கக்கூடிய அவர்களுடைய பேனா மரக்குகளின் பேனா அவர்களும் அல்லாஹ சொன்னதை எல்லாம் எழுதுவார்கள் அது விதிகளை எழுதுவதாக இருக்கலாம் ஹதீசுகளில் இடத்தில் இருக்கக்கூடிய பேனாக்கள் எதை தம்ப கொஞ்சம் வெளியே கொடுங்க தம்பி வெளியே வரும்போதை கொடுத்துங்க செய்து

ரெண்டு மலக்குகள் நம்முடைய வலது இடது தோல் ஊஜத்தில் இவன் பேசுகிறவற்றை எல்லாம் இவன் செயல்பாடுகளை எல்லாம் பதிவு செய்கிறார்கள் நல்லவைகளை பதிவு செய்கிற மலக்க வலது பக்கம் கெட்டவைகளை பதிவு செய்கிற செய்கிறவனுக்கு இடது பக்கம் என்று இருக்கிறது இவர்களுக்கு என்ன பேர் என்று அநேகமா உங்களுக்கு தெரியும் சொல்லுங்களேன் அப்படின்னு பேர் நிறைய பேரு இந்த கிராமன் காத்திபின் வருது குரான்ல கிராமன் காத்திபின்னா சங்கைக்குரிய எழுத்தாளர்கள்னு அர்த்தம் அதை தூக்கி பேரா நினைச்சுக்கிட்டாங்க இது கிராமும் இது காத்திபின் கிராமுன்னு ஏழை இல்லை விஷயம் என்னன்னா குரான்ல வருது இதஸ்தாவும் பத்திரத்து சூறால எப்படி வருது கிராமன் காத்திபி ஏடமூன மாத பாடும் இந்த ரெண்டு பக்கமும் சங்கைக்குரிய எழுத்தாளர்கள் இருக்காங்கன்னு வருது உராண்டில் வேற ஒரு இடத்துல சூரா காஃப்ல வருது நீங்கள் என்ன பேசினாலும் இங்கே மா என்ஃபுதுமின் கவுலின் இல்லை லதைகி ரதீம் உண் அதீத் ரதீம் என்று ஒருவரும் அத்தீத் என்று ஒருவரும் இருக்கிறார்கள் இவர்களுக்கான ஒரு சிறப்பு பெயர் பட்டம் தான் சங்கைக்குரிய எழுத்தாளர்கள் சங்கைக்குரிய எழுத்தாளர்கள்ங்கிறது பெயர் அல்ல கைத் பேனா நாம் பேசுகிற நல்லதை எல்லாம் எல்லாம் ரகீப் ஹத்தீத் அத்தனையும் பதிவு செய்வார்கள் அதுதான் நாளை பதிவேடாக ஆர்மால் நாமா என்கிற பெயரில மருமையில கொடுக்கப்படும் வருது பேசுற எல்லாமே ரெக்கார்டு எல்லாம் ரெக்கார்டு மலக்குகள் என்னவெல்லாம் ரெக்கார்டு செய்வார்கள் காதல உழுந்தாத்தான் செய்வாங்களா இல்ல உங்கள் கண்ண செய்வையும் எழுதுவாங்க நம்ம வந்து சத்தம் போட்டு பேசினா தானே மழைக்கு கேட்க வேணாம் இப்படி இப்படி மோம் இல்ல அது பதிவாயிரும் எல்லாமே பதிவாகிடும் சரி நம்ம இதுவரை சின்ன வயசுல இருந்து எவ்வளவோ பேசிருப்போம் அவ்வளோ பூராமே பதிவு பண்ணி வச்சிருப்பாங்களா அப்படின்னு லேசா உள்ள சந்தேகம் வரலாம் ஒவ்வொரு பதிவா இருக்கும் இன்னைக்கு நீங்க கண்டுபிடிச்சிருக்கிற முடிச்சிருக்கிற கம்ப்யூட்டரும் இன்டர்நெட் எல்லாம் எல்லாம் ஒவ்வொரு இன்சர்ட் பண்ணிட்டு இப்படின்னு அந்த அத்தனை வெளியே வருது அந்த மாதிரிதான் அவர் பேரை சொல்லி அப்துல் காதர் அப்படி அமைச்சர பூரா வந்துடும் அத்தனை வந்துடும் பதிவேடுகள் அமல் நாம இத வந்து மலக்குகள் எழுதுவார்கள் மலக்குகளுடைய பேனா இந்த வேலையை செய்யும் இரண்டாவது ஹதீசில மலக்குகளின் பேனா ஒரு நீண்ட ஹதீஸ் எல்லா ஹதீஸ் கேட்டாலும் இந்த ஹதீஸ் இருக்கு சைகள் புகாரி முஸ்லிம் திருமதி எல்லாத்திலையும் ஒரு மனிதன் குழந்தையாகிற போது அல்லாஹுவால் படைக்கப்படுகிற போது உண்மிகி அவனுடைய தாயினுடைய வயிற்றிலே அவன் ஒன்று திரட்டப்பட்டு மூன்று நாள் நாற்பது நாட்கள் கடந்து விடுகிற போது மலக்கு வருவார் மலக்கு எழுதுவார் நமக்கு தெரிவதல்ல எழுதுவான் அப்போதே குத்திபா அடைகி அஜனுகோ ரிசுகோ ஷபிகுன் நம் சகிகுன் அவன் அவனுடைய அவனுடைய அஜலு அது குறித்தெல்லாம் மலக்கு எழுதுவார் என்று வருகிறது மலக்குகளின் பேனா இந்த ரெண்டு இடத்தில் பயன்பாட்டுக்கு வரும் அல்லாஹோடைய பேனா ஒன்று மணக்குகளின் பேனா இரண்டு மூன்றாவது நாம் எல்லாம் வைத்திருக்கக்கூடிய பேனாக்கள் மனிதர்கள் பயன்படுத்துகிற பேனாக்கள் அந்தந்த பேனாக்கள் எழுதுகிற எழுத்துக்கு தோதுவாய் போடுகிற கையெழுத்துக்கு தோதுவாய் நிகழுகிற சாட்சிக்கு தோதுவாய் எல்லாத்துக்கும் விசாரணை உண்டு நம்முடைய பேனாக்கள் நல்லதற்கு துணை போக வேண்டும் நல்லதை எழுத வேண்டும் நல்லவற்றிற்கு கையெழுத்திட வேண்டும் இந்த மாதிரி தான் இருக்கணும் தீயதற்கு துணை போகிற விளைவு உண்டு குரான்ல எத்தனை இடத்துல எல்லாம் பேனாக்கள் இது சம்பந்தமா வருதுன்னு பார்ப்போம் இந்த ஒரு இடம் இப்ப நம்ம இன்னைக்கு ஓதனது பேனாவின் மீதும் அதை எதை எழுதுகிறார்களோ அதன் மீதும் சத்தியமாக இன்னொரு இடத்துல ஆரம்பத்திலேயே அல்ல சொல்றான் தன்னுடைய சிறப்பு பெயராக சொல்லுகிறான் அல்லமபில் கலம் அவனே உங்களுக்கு பேனாவின் மூலம் கற்றுக் கொடுத்தான் அல்லமபில் மூலம் கற்றுக் கொடுத்தான் அதான் எழுத்தறிவித்தவன் இறைவன் அப்படின்னு சொல்லுவான் அண்ணமல் இன்சானியம் அறியாததை எல்லாம் மனிதனுக்கு கற்றுத்தந்தான் பேனாவின் மூலம் கற்றுத்தந்தான் பேனாக்கள்னா இன்னைக்கு நாம பயன்படுத்துறதெல்லாம் இந்த மாதிரி எழுதுகோள் கொஞ்சம் அப்படியே பின்னாடி போனோம்னா வேற மாதிரி எழுதுகோள்னா ஒரு நேரத்துல இருந்துச்சுலாசம் காலத்துல அபிமார்கள் காலத்துல எல்லாம் கட்டை அந்த கட்டைய முன்னாடி சீவிக்குவாங்க மைய கூடு இருக்கும் இந்த மை கூட்டுல தொட்டு தொட்டு எழுதணும் கொஞ்சம் இருக்கும் அப்புறம் தேர்ந்துச்சுன்னா திரும்ப தொட்டுக்கணும் திரும்ப தொட்டுக்கணும் இந்த குச்சிய கட்டைய இப்படி சீவரது அதை எழுதுறதுக்கு தோதுவா நேர்த்தியா சி வருது அவ்வளவு நேர்த்தியாக அந்த குச்சியை வைத்திருப்பார்கள் அதுதான் அன்றைக்கு பேணம் காலப்போக்கிலே மாறி இன்றைக்கு பேனாக்கள் வடிவம் பெற்றிருக்கிறது சுனதாவுடைய காலத்தில எல்லாம் அதுதான் தாபியங்கள் தமிழ்தாபியங்கள் காலத்துல எல்லாம் அதைத்தான் சிவி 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 ஒவ்வொருத்தரும் இவ்வளவு வச்சிருப்பாங்க சில பேர் இந்த பன் வழங்குற ப்ரெஷ்ஷு பழசையெல்லாம் எடுத்து பார்த்தப்ப இங்க வச்சிருக்கிற மாதிரி சில பேர் அல்லாம இபுனு ஜோசி ரஹமதுல்ல அலின்னு ஒரு பெரியவங்க இருந்தாங்க இந்த அவங்க கிதாபு எழுதிட்டே இருந்தாங்க ஆயிரக்கணக்கான கிதாபுகள் எழுதியிருக்கிறாங்க டெய்லியும் பலநூறு செபாக்கள் பலனூறு பக்கங்கள் எழுதுவாங்க அதுக்காக வேண்டி இந்த சீவு இந்த சீவன குப்பையெல்லாம் மூணு நாலு மூட்டை அளவுக்கு சேர்ந்துதான் பென்சில் சீவரப்ப அந்த குப்பை இருக்குமல்ல அது கொஞ்சம் எடுத்து வைப்போம்ல அந்த மாதிரி மூட்டை மூட்டையா இவர்கள் கட்டையினுடைய பேனாவை சீவியதில் செதுக்கப்பட்ட துகள்கள் மூட்டை வார்த்தாங்கிறப்போ என்னை குளுப்பாட்டுறது அந்த இதுல வந்து அடுப்பு எரிச்சு அதுல தண்ணி காய வச்சு என்னை குளிப்பாட்டுங்கன்னு சொல்லிட்டு மூத்தாயிட்டாங்க அப்படிதான் பண்ணாங்க எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா பூரா சுடுதனி அவங்க குளிப்பாட்டுற அளவுக்கு தண்ணி காய வச்ச பிறகும் அவர் சீவி போட்ட துகள்கள் மீதி இருந்துச்சான் இப்போ எவ்வளவு எழுதியிருப்பாருன்னு பாருங்க அப்போ பேனாக்கள் அப்படி இருந்தது அன்னைக்கு இந்த எழுதுகோள்கள்ல அல்லமபில் கலம் பேனாவின் மூலமாக இறைவன் கற்றுக் கொடுத்தான் அப்படிங்கிறது ஒழுங்கு அடுத்தது திரிபுராணில பேனாவை குறித்து வரக்கூடிய இன்னொரு செய்தி மரியம் சலாம் அவர்களை பற்றிய செய்தி ஏன்னா அவங்கள யாரு வளர்க்கறதுன்னு அப்போ கடுமையான போட்டி நிலவுச்சு மரியம் அம்மாவுடைய தந்தை இறந்து விட்டார் தந்தை இம்ரான் மரியம் இம்ரான் திறந்து விட்டார் இம்ரான் அந்த ஊரில் நல்ல மனிதர் இறைநேசர் அந்த ஊர் மக்களால் அறியப்பட்டவர் இம்ரான் கையெடுத்து துவா செய்தால் கபூலாகிவிடும் என்பது எல்லாருக்கும் தெரியும் ஒரு பெரிய வழியாக இறைநேசராக இருக்கக்கூடிய இம்ரானுடைய வீட்டு பிள்ளை இப்போது எத்தீமாக இருக்கிறது சின்ன குழந்தை அப்ப வரிய மை அந்த எத்தீமை எடுத்து வளர்ப்பதற்கு பனுவிசிரவேலர்கள் உள்ள விஐபிகளுக்கு இடையில போட்டி வந்துச்சு எண்ட குடு ஒன்றை குடு எண்ட குழுன்னு பெரிய பெரிய ஆளுகள் கேட்கிறாங்க ஆகப்பெரிய வசதி படைத்தவர்கள் உயர்ந்த அந்தஸ்தை குளத்தை சார்ந்தவர்கள் அவங்க எல்லாம் கேக்கிறாங்க கடைசியில வேற வழி இல்ல அவர்களுக்கு சீட்டு குலுக்கி போடுவது என்று முடிவெடுத்தது அந்த சீட்டு வந்து அவர் அவரவர்களுடைய கையில வைத்திருக்கக்கூடிய எழுதுகோலை அவர்கள் தூக்கி போட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கு ஒரு சிஸ்டம் சீட்டு குளிக்க போடுற சிஸ்டம் அன்னைக்கு அப்படி இருந்துச்சு இன்னைக்கு வந்து சீட்ல இது பண்ணி கொடுக்கறோம்ல சீட்டு குடுக்கலுடைய ஒரு முறை அவரவர்களின் பேனாவை எரிய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அதுல நினைத்த இடத்தில் வந்து விழக்கூடியவர்கள் யாரோ அவங்கள்ட்ட மரிய ஒப்படைக்கிறதுன்னு சொல்லி முடியும் அன்னைக்கு நபியாக வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் ஜக்கரியா அலிகிசலாம் அவங்களும் வந்து நிற்கிறாங்க இந்த பிள்ளை என்ன கூட நான் வளர்க்குறேன் எல்லாரும் எல்லாரும் கேட்கறாங்க எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு சீட்டு குழுக்கள் நடக்கிறது அதாவது அவர்களுடைய பேனாவை அவர்கள் வீச வேண்டும் அப்படின்னு ஒரு திட்டம் நடக்கிறது அப்போ இதுல இன்னொரு பிளஸ் பாயிண்ட் இருக்கு ஜக்கரியா அலிக இஸ்லாமுக்கு ஜக்கரியா அலிகி இஸ்லாமினுடைய மனைவி மரியம்முடைய தாயின் சகோதரி சுருக்கமா சொல்றதுன்னா காலாமா முறை வேணும் யாரு ஜக்கரி அலி இஸ்லாமினுடைய மனைவி மரியம் அம்மாவுக்கு காலாமா வேற எங்கெங்கயோ யார் யார் வீட்லயோ போய் ஒரு சின்ன பிள்ளை வளர்றதை விட காலமாட்ட வளர்றது நல்லது அல்லா கூட ஏற்பாடும் அப்படி இருந்துச்சு பேனாவை தூக்கி போட்டப்ப ஜக்கரி அலிஸ்லாத்தினுடைய பேன தான் இதாச்சு குரான்ல எல்லாம் மூணாம் சூழ ஆலயம் பிரான் இந்த விஷயத்த சொல்றான் இது மரியம் நீங்கள் உங்களுடைய பேனாக்களை போட்ட நேரத்தில் வரியம் யார் மரியமை வளர்ப்பது என்று உங்களுக்கு இடையிலே போட்டி வந்து அதை தூக்கி போட்ட நேரத்தில் அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் நீங்கள் இருக்கவில்லை அவங்கெல்லாம் இந்த ஹிஸ்டரிய சொல்றான் நீங்கள் அந்த நேரத்தில் இருக்கவில்லை நாம் அப்படி ஏற்பாடு செய்து மரியமை செக்கரியாவிடத்திலே ஒப்படைத்தோம் அப்படின்னு வருது திருப்புநாளின் எழுதுகோள் ரிலேட்டடா அவர்கள் செய்தி இதுவோல் இன்னொன்னு முக்கியமா ஒன்னு அப்படி ஏற்பாடு செய்து மரியமை செக்கரி ஆகிடத்திலே ஒப்படைத்தோம் அப்படின்னு வருது திருப்பு நாளில் எழுதுகோல் ரிலேட்டடா அவர்கள் செய்திதோல் இன்னொன்னு முக்கியமா ஒன்னு வருகிறது அல்லாஹுவைப் பற்றி அல்லாஹுவின் வல்லவையைப் பற்றி பேசக்கூடிய எழுதுகோள் குறித்த செய்தி வலவு அல்ல மாஃபிள் அருதி மின்சஜரத்தின் அப்தலாம் உன் பத்பஹரு எமுத்து ஹோம் என்பதை சர்பாய் மா நிதத் கலிமாத்துள்ளா அல்லாஹுடைய வார்த்தைகளை அல்லாஹுவின் களிமாக்களை அல்லாஹுவின் வாசகங்களை அல்லாவை பற்றி நீங்கள் எழுத ஆரம்பித்தால் என்ன செய்யுங்கள் உணவண்ணின் சஜரத்தை ஆக்கலாம் பூமியில இருக்கக்கூடிய அத்தனை மரங்களையும் எடுத்து எல்லா மரங்களையும் எழுதுகோளாக்கி விடுங்கள் பழைய எழுதுகோளை வச்சு அல்லாஹ் சொல்றான் அது எத்தனை பேனாவா கோடிக்கணக்கில் பேனா இல்லை பூமியில் இருக்கிற அத்தனை மரங்களையும் பேனாவாக்குங்கள் ஒன் பஹ்ரூ எமுத்து பூமியின் பாதிக்கு சர்வா பஹூர் ஏழு கடல் தண்ணி இருக்கும் அல்லவா அதையெல்லாம் மையாக ஆக்குங்கள் உலகத்தில் இருக்கிற மரமெல்லாம் பேனாவாகி உலகத்திலே இருக்கிற கடல் எல்லாம் மையாகி அல்லாஹுவைப் பற்றி எழுத ஆரம்பித்தால் அல்லாஹுவனுடைய விஷயம் முடிவதற்கு முன்னால் இந்த போகும் போவும்டிச்சு போத்கனிமா சொ அல்லாஹுடைய வார்த்தைகள் முடியாது அல்லாஹுடத்தில உள்ள செய்திகள் அல்லாஹ பத்தினு எழுத ஆரம்பிச்சா இந்த உலகத்தின் மரங்களுக்கு பேனாவா இருந்து எழுதும் சக்தி அவைகளுக்கு இல்லை இந்த உலகத்தின் கடல்களுக்கு மையாக இருந்து எழுதும் சக்தி அவைகளுக்கு இல்லை இது குரானில் அல்லாஹுத்தாலா அவனுடைய பற்றி வல்லமைகளை பேசுகிற போது ஒரு இடத்தில் இதை சொல்லுகிறான் இந்த செல்லும் பேனா பிடித்து எழுதுதில்லை எழுதியது இல்லை ஏன்னா ரிசுஜல்லாலே செல்லும் உண்மைன்னு சொல்லும் லா எக்கறோபோதா எ தூகு அவர்கள் படிப்பதில்லை அவர்கள் எழுதுவதில்லை நம்ம பல தடவை தப்சியல் வச்சிருக்கோம் படிக்க தெரியாது அப்படின்னு சில பேர் அதுக்கு டிரான்ஸ்லேஷன் பண்றாங்க அது சரியில்லை அப்படி சொல்லக்கூடாது படிக்க தெரியாது எழுத தெரியாது அப்படின்னு சொல்றது சூடுல்லா விஷயத்தில் அது ஒரு ஒழுக்க குறைவு சூழ்லா அவர்கள் எழுதுபவர்கள் அல்ல அவர்கள் படிப்பவர்கள் அல்ல அவ்வளவுதான் எழுத தெரியாதுங்கிறதெல்லாம் இல்லை நான் அடுத்து சொல்றேன் ஒரு விஷயம் ஒரு ஒப்பந்தத்தில் கரெக்டாக கையை வச்சு அந்த இடத்துல அழிச்சு எழுதின ஒருத்தரை அழிச்சு விடுறாங்க எழுதிய கடிதத்தில் திருப்புரான்ல ஆலைமுறானுடைய ஒரு சோறா யா அகலுக்கு கிதாபி ஆணவ இல களிமத்தின் சவா இப்ப நாம பயனக்கும் அந்த வார்த்தையை ரசூதான் எழுதுனா அதனால எழுத தெரியாதவர்கள் என்பதல்ல அவர்கள் எழுதுபவர்கள் அல்ல படிப்பவர்கள் அல்ல எழுதுறதுக்குன்னு யார்ட்டையும் போய் அவங்க படிச்சதில்லை படிக்கிறதுக்குன்னு யார்ட்டையும் போய் அவங்க ஆசிரியராக உட்கார்ந்ததுல உண்மைங்கறத வந்து உண்மை நமக்கெல்லாம் எழுந்துச்சுன்னா பிளஸ் பாயிண்ட் ஏன்னா அவர் எழுத தெரிந்தவராக படிக்க தெரியவராக இருந்திருந்தால் முந்தைய வேதங்களை எங்கேயோ படிச்சுட்டு வந்து இவர் சும்மா குரான்ங்கிற பேர்ல விடுறாரு அப்படிங்கிற மாதிரி அதை பொய் என்று பொய் கட்டி விடுவார்கள் நபிசல்லு அலிகவர் செல்லம் எங்கையும் படித்ததில்லை எங்கையும் எழுதியதில்லை என்பது அவர்களுக்கு பிளஸ் பாயிண்ட் எனவேதான் படிக்கவும் முடியாதவர் அப்படிங்கிறது வந்து எழுதாதவர் படிக்காதவர் என்பது ரசூலுக்கு கூடுதல் தகுதி மத்தவங்களுக்கெல்லாம் எழுத படிக்க தெரியலன்னா அது வந்து மைனஸ் சரி நபிசல்லா அலி செல்லத்தை வந்து இருபத்தி ஒன்னாவது ஜிசுவனுடைய இந்த ஆயத்து வருகிறது

என்னன்னா குரானை இவரா ரெடி பண்ணிட்டாரு என்று விடுவார்கள் அதற்காகவே ரப்பு என்ன செய்தான் படிக்கிற மாதிரி சூழலை வைக்கல எழுதுற மாதிரி சூழலை வைக்கல யாரு படிக்க வைப்பாங்களோ அந்த அம்மா அத்தாவையும் சேர்ந்து முன்னாடியே கூப்பிட்டு இருந்த அவங்க அவங்கெல்லாம் வந்து அதுக்காக விளை படிக்க வைக்கிற தாய் இல்லை படிக்க வைக்கிற தந்தை இல்லை படித்து கொடுப்பதற்கு எந்த ஆசிரியரும் இல்லை எனவே நபிசல்லி செல்வி ஆனா ரசூலுல்லாவுக்கு முன்னாடி எழுதுகோள் வைத்து எழுதி இருக்கிறார்கள் ரசூல் சொல்லி தூண்டி இருக்கிறார்கள் ஒரு அம்மா இருக்காங்க ஒரு அம்மா இருந்தாங்க பேரு ஷிஃபா அப்துல்லாவுடைய மகள் ஷிஃபா அவங்க வந்து ஊர்ல நிறைய பேத்துக்கு படிச்சு கொடுப்பாங்க அதாவது எழுத்து எழுத்து சொல்லி எழுத சொல்லி கொடுப்பாங்க நபிசல்லா அல்ல செல்லும் தங்களுடைய மனைவி அப்சா அல்லாஹ் அல்லாஹ்கா வீட்டுல அதாவது உமர் அதி மகள் ரசூல்லாவுடைய மனைவி அவங்க அப்சா வீட்டுல ரசூல் சல்லா சில இருந்தப்ப இந்த அம்மா வந்தா ஷிஃபா பின் அப்துல்லா என்ன ஷிஃபா எல்லாத்துக்கும் என்னமோ சொல்லி கொடுக்குறீங்க இந்த அப்சாவுக்கும் சொல்லி கொடுக்கலாமல்ல அப்படின்னு நபிசல்லா அலி செல்லு சொன்னாங்க பெண்கள் எழுத படிப்பதற்கு ரசூலுடைய முன்னிலையில அந்த எழுதுறதுக்கு சொல்லி கொடுக்கற லேடி அவங்க அவங்கள்ட்ட சொல்லி எழுத சொல்லி கொடுத்தாங்க பதிரப்பூர்ல உங்களுக்கு தெரியும் எழுபது கைதி எழுபது கைதிக்கும் ரிலீஸுக்கு என்ன நிபந்தனை தெரியுமா நாலாயிரம் திருகம் பணம் கட்டிட்டு ஒவ்வொரு நாலாயிரம் திருகம் கட்டணும் யார்கிட்ட நாலாயிரம் திருகம் அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா எழுத தெரிஞ்சிருந்தா படிக்க தெரிஞ்சிருந்தா எங்களுடைய முஸ்லீம் குழந்தைகள் பத்து பேத்துக்கு எழுத படிக்க சொல்லி கொடுத்துட்டு ரிலீஸ் ஆயிடலாம் இதுல சூடுல்லாவுடைய ஏற்பாடு அதாவது தன்னுடைய வருங்கால சமுதாயம் இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உள்ள வருமானம் உள்ள இடத்தில் ஒருவன் காசு இல்லை காசு கொடுக்க விரும்பவில்லை நான் எழுத சொல்லிக் கொடுக்கிறேன் என்கிறான் என் சமுதாயத்தின் பத்து பேருக்கு எழுத படிக்க சொல்லிக் கொடுத்து விட்டு போ என்று சொல்லி அந்த அறிவின் வாசலை அந்த நாலேஜினுடைய கேட்டை எப்படி ஓபன் பண்ணாங்க அது எந்த காலத்துல என்று யோசித்தாலே பிரம்மாண்டம் பெருமானார் செல்லந்தாகி இங்கு செல்லம் திறந்து வைத்த அறிவு வாசல் அது இல்ல நிறைய பேர் என்ன செஞ்சாங்க வந்து முஸ்லிம்களை வர சொல்லி பத்து குழந்தைகளுக்கு பத்து பேருக்கு தெரியாதவங்களுக்கு எழுத படிக்க சொல்லி கொடுத்து இதானாங்க பெருமானார் முன்னிலையிலே அவர்கள் எழுதியதை ரிசூர் செல்ல அலி செல்லம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் தடவ உதைவியான்னு ஒரு ஒப்பந்தம் நடக்குது அந்த ஒப்பந்தத்துல காப்புறுகளுக்கும் ரசூலுக்கும் இடையில ஒப்பந்தம் என்ன ஒப்பந்தம் பத்து வருஷம் போர் நிறுத்தம் நம்மளுக்குள்ள இனிமேல் பத்து வருஷத்துக்கு சண்டை இல்லை ஹம் சரி எழுது அதுலதான் நமிசல் ஆலி செல்லும் அவர்கள் நிறைய கொஞ்சம் பின்னடைவான நிபந்தனைகள்லாம் இருந்தாலும் ஏற்றுக்கொண்டு அழிவது எல்லார்டா எழுத சொன்னாங்க அவங்க எழுத மாட்டாங்க பேனாவோட ஓட இதோட அவரா சொல்ல அந்த ஓலையோட உட்காந்துருக்காரு அடிதறியதாங்க எழுது முஹம்மது ரசூல் உள்ளாவிடமிருந்து மக்காவின் தலைவர்களுக்கு எழுதுவது அப்படின்னு அவங்க எழுதிட்டாங்க எழுதி முடிச்ச உடனே அவங்க வந்து முகமது ரசூல்லான்னு ஏத்துக்கிட்டா தான் நம்மளுக்குள்ள பிரச்சனையே இல்லையே அப்துல்லாவுடைய மகன் முகமதுன்னு எழுதுங்க ரசூடுல்லா முகமதுன்னு எல்லாம் நாங்க எழுதுனா நாங்க நிபந்தனையவே ஒத்துக்க மாட்டோன்னுட்டாங்க அவங்க உண்மையாலுமே பிரச்சனையே அதுதானே ரசூடுல்லாம் அவன் ஏத்துக்கிறதா இருந்தால் ஏன் செண்டை ஓட போனாங்க அப்போ நவிசல்லாசன் சொன்னாங்க சரி அதை அழிச்சிருங்க ரசூடுலாங்கிறது அழிச்சிருங்க அழிச்சிட்டு அப்துல்லாவுடைய மகன் முகம்மதுன்னு போடுங்கலான்னு சொன்னாங்க இல்லை நான் அழிக்கலைன்னா ஒரு முஸ்லீம் தன்னுடைய கையால் அது ஒரு சூளுடைய மருமகன் சூளுடைய தம்பி அதை எப்படி அழிப்பாங்க நான் அழிக்கலைன்னுட்டாங்க சலாசு ரெண்டாவது மூணாவது சொன்னாங்க அழிச்சிருப்பா அப்படின்னு அல்லாவுடைய தூதர்ன்னு அழிக்கிறதுக்கு கை மாட்டேங்குது அந்த இடத்துலதான் மார்க்கறிஞர்கள் ஒரு விஷயத்தை எழுதுவாங்க ரசூல் ஒரு உத்தரவை சொன்னால் உத்தரவை நிறைவேற்ற வேண்டுமா அல்லது உத்தரவை மீறிய கண்ணியம் காக்க வேண்டுமா என்னன்னா உத்தரவு எப்படி வேணாலும் கல்லியம் அழிவது கடைசி வரையும் நான் அழிக்க மாட்டேன்னு உட்காந்துட்டாங்க அந்த இடத்துல கையை வச்சு எழுதாமல் இருப்பது நல்லது என்று அல்லாஹ் முடிவு செய்து அவர்களை எழுதாமல் வைத்தான் அவ்வளவுதான் அது வந்து தெரியாது என்று சொல்ல என்ற என்ற வார்த்தையை பெருமனார் செல்லாண்டி செலவுக்கு பயன்படுத்துவது தப்பு இந்த மாதிரி நிறைய எழுதிய பெருமக்களில் பெருமானாருக்கு முன்னாடி எழுதியவர்கள் எழுதியவர்கள் முக்கியமானவர்கள் இந்த உலகத்திலேயே ரெண்டு பேனா தான் ஒன்னு குரானை தொகுத்த நேரத்தில் பயன்பட்ட பேனாக்கள் இன்னொன்னு அபிசல்லாலே செல்ல முடிய ஹதீசுகளை தொகுப்பதற்கு பயன்பட்ட பேனாக்கள் ஒரு பெரிய சமுதாயம் முன்னாலே சென்றவர்களில் இதுல ஒரு பெரிய குரூப்பு தங்களுடைய பேனாக்களை காலம் முழுக்க எழுதி தீர்த்தார்கள் அதிசுகளை எழுதி தீர்த்தார்கள் இன்னைக்கு நாம் அவர்களுடைய அந்த செய்து வைத்த பெரிய முயற்சியின் பலனை தான் இன்றைக்கு சர்வ சாதாரணமாக நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் எடுத்த குரானை எடுத்து சாதாரணமாக இந்த குரானை எழுதுவதற்கு அவர்கள் பட்டப்பாடு வகையை எழுதிய எழுத்தாளர்கள் சுமார் பத்து பதினஞ்சு பேர் எழுதியிருக்கிறார் ஒவ்வொரு நேரத்திலையும் செல்லும் வகியை எழுதுபவர்களை பக்கத்திலேயே வைத்திருப்பார்கள் வர வர அவர்கள் இவர்கள் எழுத வேண்டும் அப்படி எழுதுவார்கள் வகியை எழுதக்கூடியவர்கள் ஒரு ரெண்டு நூற்றாண்டு தலைமுறை வரை அதை எழுதுகிற வேலை அது சம்பந்தப்பட்ட தொகுக்கிற வேலை இதெல்லாம் நடந்தது குரானையும் ஹதீஸையும் அடுத்த ஹதீஸ்கள் நிறைய பேர் அஞ்சு லட்சம் ஹதீசுகளை அகமது பின் அம்பல் ரஹத்துல எழுதினார்கள் அஞ்சு லட்சம் நாற்பது ஹதீஸ் தெரியாது நமக்கு நாலு நாற்பது நானூறு நாலாயிரம்லாம் இல்லை அஞ்சு லட்சம் ஹதீசுகள் கையால எழுதியவர்கள் எவ்வளவு பேனாக்கள் எவ்வளவு மைக்கூடுகள் இதற்கு இன்னும் கொஞ்சம் கூட ஆறு லட்சம் ஹதீசுகள் அல்லாம ஐயப்பல்லா எழுதினார்கள் உலகத்திலேயே ஹதீசுகளை மிக அதிகமாக எழுதிய பெருமக்கள் நாலு பேர் அபு ரஹீம் அகுல்லா ரஹீமகுலா அதுக்கு அடுத்தது அகமது பின் அம்பல் ரஹீமகுலா அடுத்த அலி என் மதீனி இதை இவங்கெல்லாம் புகாரி மாமுடைய உஸ்தார் புகாரியுடைய ஆசிரியர் அலியுணன் மதீனி இவங்க எல்லாம் வந்து காலம் முழுக்க சில பேர் அண்ணா என்ன பண்ணாங்க தெரியுமா பிறந்து சிறுபிராயத்துல பேனாவை கையில எடுத்தவங்க மௌத்தா வரையும் எழுதுகோள் எழுதிக்கிட்டே இருந்து மௌத்தாயிட்டாங்க அவங்க எழுதி வச்சுட்டு போன தான் இன்னைக்கு நாம உட்காந்து குரான் தர்ஜிமா சகிவுல் புகாரி முஸ்லிம் அது இது அதிசூர்கள் என்றெல்லாம் நாம் சொகுசாக அனுபவிக்கிறோம் பேனாக்களில் பாக்கியம் பொருந்திய பேனாக்கள் குரானை எழுதிய பேனாக்களும் அதீசிகளை எழுதிய பேனாக்களும் சொல்ல வர்றது என்னன்னா ரெண்டு விஷயம் ஒண்ணு எப்படி நம்முடைய வாய் வார்த்தைகள்ல கண்டதையும் பேசக்கூடாது அல்லாஹரசூலுக்கு மாற்றமா சரியத்துக்கு மாற்றமா பேசக்கூடாதோ அந்த மாதிரி எந்த காலத்திலும் நம்முடைய பேனா ஒரு கையொப்பமோ ஒரு எழுத்தோ ஒரு குறியோ எதுவாக இருந்தாலும் கெட்ட செயல்களுக்கு பேனாக்கள் துணை போகக்கூடாது இன்னொன்னு என்னன்னா கொடுவான வரைக்கும் இந்த ரெண்டு பக்கமும் பதிவு செய்யற வழக்குகளை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை பேசிவிட்டு பதிவு செய்கிற போது தீயதை செய்துவிட்டால் உடனடியாகவே திரும்ப நல்லதும் செய்துவிட்டால் அந்த வழக்குகள் அந்த தீயதை அழித்து விடுவார்கள் என்று இருக்கார் நல்லது அப்படியே பதிவாகும் தீயதை அழிப்பதற்கு உத்தரவிட்டு உத்தரவிட்டிருக்கிறார் வழக்குகள் பதிவு செய்கிற போது பெரும்பாலும் என்ன வார்த்தையாக இருந்தாலும் கொள்வோம் என்று இருக்கிற போது தவறானவைகள் அந்த பதிவேடுகளிலே இடம்பெறாமல் பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு உண்டு செய்வோம் அல்லாஹ் எல்லாமோ தானா அவன் விரும்புகிற வாழ்க்கையை அவன் நம்பியாட்களுக்கு அமைத்து கொடுத்த வாழ்க்கையை தவசீலர்கள் இறைமேசர்கள் நல்லதியார்களினுடைய நல்ல பாதையை அல்லாஹ் நம்மவர்களுக்கு காட்டி வழிநடக்கும் தௌக்கியத்தை தருவானாக ரொம்ப مغلب بكم ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير اعمالنا يا رب العالمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين صلى الله عليه محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على, وسلم صلى الله على I'm <Sessly> not <Sessly> <Sessly>